வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாங்காய் வத்தல் எப்படி போடுறதுன்னு கேட்டீங்கல்ல, இன்றைக்கி வாங்க பார்ப்போம். இந்த பாருங்கள், 10 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ அரிய போகிறோம். அரிஞ்சு எப்படி உப்பு போட்டு எப்படி ஊற வைக்கிறோம்னு பாருங்கள்.
இதோ அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
இது அரிமா, இந்த மாங்காயை 4 நாளாக வெட்டி போடு. எப்படி?
இதோ அரிஞ்சு போட்டிருக்கேன் பாருங்கள். 4 நாளாக வெடி மாதிரி வெட்டி போட்டிருக்கோம். இன்னும் சீசன் வரல, அதனால் நிறையா காய் இல்லை. இது நாட்டு மாங்காய் தான். அது சொல்லு.
நாட்டு மாங்காய் அரிஞ்சு போட்டு தான் உப்பு ஊறுகாய் நல்லாயிருக்கும்.
ஒட்டு மாங்காயில் நம்ம அவிச்சிட்டு போடுவோம், அது சாம்பார்ல எல்லாம் போடலாம்.
ஆமாம்
அது வந்து ஒட்டு காயில் அந்த மாதிரி வத்தல் போடணும். இப்போ இதை வந்து 4 நாளாக நம்ம வெட்டிட்டு அப்புறமா அலசிக்குவோம். உள்ற எது பூச்சி கீச்சி இருக்கும்ல, எல்லா மாங்காயும் வெட்டிட்டு அலசிக்குவோம்.
ஆமாம். மாங்காய் அலசி அள்ளிட்டு வந்துட்டியா?
ஆ அள்ளியாச்சுமா.
சரிம்மா, உப்பு போடு. உப்பை போட்டு குலுக்கி ஊற வைக்கணும்.
இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேணுமாம்மா? என்ன நல்லா அலசி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்.
தண்ணி வேண்டாம்.
இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த அலசி அள்ளி போடுறோமா அந்த ஈரம் இருக்கும், அதுவே போதும். உப்பு போட்டோம்னா கரெக்டாகவே இருக்கும். அப்படி தானம்மா?
ஆமாம், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அதான் தண்ணி விட்டுக்கும்.
ஆ தண்ணி விட்டுரும். உப்பு போட்டோடனே இந்த ஈரமும் சேர்ந்து தண்ணி விட்டுரும்.
ம்
இது வந்து 15 கிலோ மாங்காய். இது மாதிரி வெட்டி போட்டிருக்கோம். இந்த டம்ளர் வந்து 1/4 லிட்ரு பால் பிடிக்கும், அந்த அளவுக்கு உள்ள டம்ளரு. அதால் உப்பும் அந்த கரிக்கிற உப்பு தான் எடுத்திருக்கோம்.
ஆ
இப்போ கையில் கொட்டுங்க ஒரு அளவுக்காக. அதால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம், 1/4 லிட்ரு டம்ளரால்.
ஆ போடு, குலுக்கி போடு. ஆ, அப்படி தான் தீ விடு.
1 2 3
விடு.
இன்னொன்று காமிச்சிருங்க கையில். அடுத்தது ஒரு அரை டம்ளர், ஒரு டம்ளரும் ஒரு அரை டம்ளரும் உப்பு எடுத்திருக்காங்க.
அவ்வளவுதான்.
4 5 கைப்பிடி உப்பு போட்டிருக்கோம்.
15 கிலோவுக்கு 5 புடி உப்பு போட்டிருக்கு. போடு.
ஊறினோன்னே நம்ம பார்த்துக்கிட்டு கூட வேணா உப்பு போட்டுக்கலாம்.
வேணுன்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா நிறுத்திக்கலாம்.
உப்பெல்லாம் கொஞ்சம் போட்டால் தான் மாங்காயெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஆமாம்,
அது நம்ம குழம்புல போடையில் சரியாகவே வந்துடும். உப்பெல்லாம் கரிக்காது, நல்லாயிருக்கும்.
வத்த குழம்பு வைக்கையில் கொஞ்சம் உப்பை குறைச்சி நம்ம போட்டுக்கணும்.
இப்போ குலுக்கி விட்டுறலாம். இப்போ இதை வந்து அப்பப்போ குலுக்கி குலுக்கி விட்டுக்கணும்.
ஆமாம் ஆமாம், குலுக்கி குலுக்கி விட்டு காய வச்சு அள்ளி அள்ளி அதுலேயே போடணும்.
இப்போ நைட்டு நம்ம வெட்டி அலசி போட்டு உப்பு போடுறோமா, இது வந்து இப்போ இன்றைக்கி நைட்டும் ஊறி நாளைக்கும் ஃபுல்லாக ஊற வச்சுருவோம். மறுநாள் தான் காய வைக்கணும். இப்போ இது நம்மளால் தூக்கியெல்லாம் குலுக்க முடியாது. ஏங்க இங்கே வாங்குங்க, இதை கொஞ்சம் சத்த குலுக்கி வைங்க. நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி நாட்டு மாங்காயை தான் இது மாதிரி உப்புக்காய் போட்டு வச்சுக்குவோம். நம்ம வீட்டு மாங்காய் வத்தல் குழம்பு வச்சு வீடியோ போட்டிருந்தோம் மழை காலத்தில். அதை பார்த்துட்டு ஆசைப்பட்டு கேட்டீங்க. நம்ம இப்படி தாங்க ஊறுகாய் போட்டு வச்சுக்குவோம். பெரிய மாங்காய் இருந்ததுன்னா அடை மாங்காய் வைக்கலாம். இந்த மாங்காய் வந்து வெட்டுக்காய் தான் போடலாம். ஒவ்வொரு மாங்காயில் ஒவ்வொரு மாதிரி செய்யலாம். வெட்டு மாங்காய் இருந்ததுன்னா அவிச்சு போடலாம். இது நாட்டு மாங்காவுக்கு இந்த மாதிரி உப்புக்காய் தான் கரெக்டாக இருக்கும்.
மூடி வச்சு.
அவ்வளோதான். இப்போ இது ஊறட்டும். இன்னைக்கு நைட்டும் ஊறி நாளைக்கு பகலும் ஊறட்டும். நாளை வச்சு தான் காய வைக்கணும். அது வரைக்கும் என்ன பண்ணணும், அப்பப்போ குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் சாரும்.
ஆமாம், மூடி வச்சிருமா.
சரி,
மூடி வச்சுட்டு வரையில் புயலையெல்லாம் குளிக்க விடுங்க.
ஆ சரி சரி
செத்து நேரம் சென்று நேரம் சென்று குளிக்க விடுங்க.
சரி.
இந்த மாங்காயை கொண்டு காய வை, அதான் நல்லா ஊறிட்டு பாரு, எப்படி பாரு பத்தியா இருக்குது பாரு.
இப்போ இதை காய வச்சிடலாம்.
ஆமாம்,
பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் ஊறி இருக்குது.
அருமையாக இருக்குது.
இது வந்து ஒரு நைட்டும் ஒரு பகலும் ஊறி இருக்குது.
ஆமாம், இப்போ கொண்டு காய வைம்மா.
இப்போ காய வச்சிடலாம்.
காய வச்சு அந்த தண்ணியை மூடி வச்சிரு. அதுலேயே அள்ளி போட்டு சாயங்காலம் குளிக்க வைக்கணும்.
பார்த்தீங்களா, தண்ணி இவ்வளவு இருக்குது. நம்ம தண்ணியே ஊற்றலை, அதில் தண்ணி இவ்வளவு விட்டு ஊறி போய் இருக்குது. அந்த தண்ணி இருக்கட்டும். காய வச்சு இதுக்குள்ளேயே அள்ளி போட்டு மறுபடியும் குலுக்கி விட்டுக்கலாம்.
தண்ணி இருக்கிற வரையிலையும் காய வச்சு காய வச்சு சாயங்காலம் அள்ளி போட்டு குளிக்க வச்சிடணும். காலையில் காய வைக்கணும்.
இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு கூட போட்டு தண்ணியில் வச்சுட்டிங்கன்னா சாயங்காலம் அள்ளி போட்டு மறுபடியும் குலுக்கையில் கரெக்டாக வந்துடும்.
ஆமாம், மாங்காயை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரு நாள் வெயிலில் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ கிள்ளி சாப்பிட்டு பார்ப்போம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரை ஊறலில் இருக்கிற மாங்காய் எடுத்து சாதத்துக்கு தொட்டுக்கிட்டோம்னா அருமையாக இருக்கும். மாங்காய் ஊற வச்சோம்ல அந்த தண்ணி இவ்வளவு இருக்குது பாருங்கள். தண்ணியே நம்ம ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போ எல்லாத்தையும் இதிலே அள்ளி போட்டு விட்ருவோம். அள்ளி போட்டு குலுக்கி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், குலுக்கி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். இந்த தண்ணி சரியாக போகிற வரைக்கும் இதிலேயே அள்ளி போட்டு அள்ளி போட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டு எத்தனை நாள் காய வச்சேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், கொத்தரை வத்தலை வச்சு போட்டிருந்தோம், அதுவும் நல்லா காஞ்சிட்டு இதை இப்போ கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த பாருங்கள், இப்படி ஒடிச்சா ஒடியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம காய வச்சுருக்கோம். அந்த பாருங்கள் கத்திரி வத்தல். கத்திரி வத்தல் இன்னும் காயணும், இன்னும் 2 நாளைக்கு காயணும். பச்சையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் கூழ் வத்தல். நேற்றைக்கு புழிஞ்சது இப்போ துணியிலேருந்து எடுத்து போட்டிருக்கோம். இன்னும் 2 நாள் காயணும். இப்போ தான் துணியிலேருந்து உரித்து எடுத்துருக்கோம். இவ்வளோ கம்பி கம்பியாக சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோதாங்க. மாங்காய் நல்லா காய வச்சுட்டு காமிக்கிறேன். இது எங்கள் வீட்டு மாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மாவத்தல், கொத்தரை வத்தல், கத்திரி வத்தல், ஜவ்வரிசி வத்தல், கூழ் வத்தல், மசாலா பொருள் இதெல்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கமெண்டில் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க இப்போ கீழே போயிடலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
கல்யாணிங்கிறவங்க பொண்ணுக்கு, அப்புறம் சரண்யா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ரெண்டு பேருக்குமே சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நானும். நீங்களும் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
செல்வகுமார் மேனகாதேவிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் 100 ஆண்டு புள்ள குட்டியோடு வாழணும்னு அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
சௌந்தர்யாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரமாக நல்ல மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் பூரண காளீஸ்வரங்கிறவங்க பரீட்சை எழுதுறாங்களாம்.
அவங்க நல்லபடியாக பரீட்சை எழுதி மேலே மேலே வரணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் லலிதா சான்சி பிரியாங்கிறவங்களுக்கு உடம்பு சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே குணமாகணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு உடம்பு சீக்கிரமாக குணமாகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இப்போ ஒரு 5 நாள் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லாவே ரெடி ஆகிட்டு இந்த மாங்காய் வத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காஞ்சது போதும் இல்லைம்மா?
காஞ்சது போகிறோமா, நல்லாவே காஞ்சிட்டு இது ஒன்றும் பண்ணாவே அருமையாக இருக்கும்.
இந்த பாருங்க, முதுகுல லேசாக ஈரம் இருக்குது. இந்த பக்குவத்தில் தான் நம்ம அள்ளி வச்சுக்கணும். இதுக்கு மேலே ரொம்ப கருவாடு மாதிரி காய வைக்கக்கூடாது.
ஆமாம், இது மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 மாதம் சென்று ஒரு சும்மா காய வச்சுக்கணும்னா காய வைக்கலாம். காய வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு அள்ளி போட்டு மழை நாளையில் குழம்பு வச்சிங்கன்னா 4 கொட்டையை போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். மழைக்கும் அதுக்கும் நல்லா இருக்கும்.
நிறைய பேர் மாங்காய் வத்தல் கேட்டிருந்தீங்க. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கமெண்டில் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாங்காய் வத்தல் எதில் எல்லாமா போட்டு நம்ம குழம்பு வைப்போம்?
சும்மா புளி குழம்புல போடலாம். மழை நாளையில் மழை பெஞ்சால் வத்த குழம்பு வச்சிங்கன்னா பூண்டு உரித்து போட்டு அருமையாக இருக்கும். 7 வீட்டுக்கு வாசிக்கும் குழம்பும்
ஒரு குழம்புக்கு ஒரு 5-6 இது எடுத்து போட்டோம்னா போதும். 1/4 கிலோ மாங்காய் வத்தல் வந்து இவ்வளவு இருக்குது. நீங்களும் மாங்காய் கிடைக்கையில் இது மாதிரி வெட்டி உப்பில் போட்டு வச்சுக்கோங்க.
வச்சுக்கலாம்.
மழை காலத்துக்கு அருமையாக எங்கள் வீட்டில் மாங்காய் வத்த குழம்பு பார்த்துட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க. நீங்களும் அதே மாதிரி வச்சு சாப்பிட்லாம்.
போன வருஷம் மாங்காய் வத்த போட்டோம்ல, அது மிச்சம் இருந்தால் எடுத்துகிட்டா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அவங்கள்ட்ட காமிப்போம்.
ஆமாம், இந்த பாருங்க, போன வருஷம் போட்ட மாங்காய் வத்த மிச்சம் கொஞ்சமாக இருக்குது.
இப்போ இங்கே பாருங்க,
100 மாங்காய் வெட்டி போட்டிருந்தோம்.
போன வருஷம் போட்ட காய் எப்படி இருக்குன்னு பாருங்க வெள்ளையிலேன்னு.
எப்படி இருக்குது பாருங்க, பூத்து போயிருக்கு.
ஆமாம், அது
வெளில இது இந்த இது இல்லை, உப்பு பூத்து போய் இருக்கும். இப்படி
இருக்கும். நம்ம குழம்பு வைக்கையில் சத்த மிந்தியை அள்ளி தண்ணியில் போட்டு அலசி விட்டு குழம்புல போடணும். குழம்புக்கு உப்பு கொஞ்சம் குறைச்சி போடணும். இது மாரி தான் அப்புறம் வரும்,
அடுத்த வருஷம் அதே மாதிரி உப்பு பூத்துக்கிட்டு இதுவும் இருக்கும்.
அது மாரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.